கற்றுக் கொடுத்து விண்ணுலகை மண்ணுலகை இணைந்தாற்போல் ஆள்கின்ற சூட்சம ஆற்றலதை பகிர்ந்தளிக்கும் கலியுக தேவ சித்த சபையிலிருந்து வாசிப் பெருநாள் கண்டு அமாவாசை திதி திருநாள் கண்டு திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை தொடக்கமாக அபிடேக நைவேத்திய தவ நிகழ்வுகள் ஆராதனை நிகழ்வுகள் கண்டமர்ந்தவனே, கண்டு அமர்ந்தவனை அமர்ந்தவனை அமரரோடு அமர்ந்தவனை கண்டவனே, தவநிலையில் அத்துணை ஆற்றலையும் உள்வைத்து அமர்ந்து தனது ருத்ராட்ச மணிமாலையிலே அத்துணை 18 சித்தர்களின் வடிவங்களையும் கண்டவனே, யாம் சிவம் வந்து அமர்ந்துள்ளோம் எம் சபையில். சித்தனே, எம் சபையில் யாம் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமக. சிவாய. ஓம் நம சிவாய. நம சிவாய.
ஒளி பிரவாக அருள் பிரவாகம் எடுத்து விளங்கும் இச்சபைதனிலே ஏற்றமிகு நிலை நோக்கி செல்கின்ற இயல்பு நிலை தனிலே தன் சுய நலமில்லா பிறர் பொதுநலம் கருதி ஆற்றுகின்ற அற்புத பணிக்கு யாம் சிவம் நல்ல அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி தன்னிகரில்லா சபையின் ஆசானுடைய சீடர்களாக விளங்கும் அற்புத அடிபணிவு சரணாகதியோடு அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் சிவம் யாம் வாசி பெருவிழா நாள் ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்குகின்றோம் சித்தனே.
சிவாய நமக. சிவாய. ஓம் நம சிவாய.
சித்தனே, சிவமாக எழுந்தருளும் எம்மை சிவமே இவன் என்று கண்டவனே, சிவம் இவனே என்று தன் ஆழ்நிலை மனதில் கண்டு அமர்ந்து வணங்குவோன் உமை வணங்குவோர்கள், வணங்குவோன் உமை வணங்குவோர்கள் எல்லாம் உமை சிவத்தை வணங்குகின்றார் போல் தன் அடி ஆழ்நிலை மனதில் நினைப்போர்க்கு யாமே உம்மிலிருந்து அருள் காட்டுவோம், அருள் நிலை காட்டுவோம்.
ஓம் நம சிவாய நம. சிவாய நம.
இகலோகத்தில் இகலோக நிலையிலிருந்து விடுபட்டு பரலோக நிலை நோக்கி செல்கின்ற பரமாத்ம நிலைதனை யாம் இச்சபையிலிருந்து அருள் அருள் காட்டுவோம் என்கின்ற நிலைதனை சிவம் யாம் அற்புத ஆசியாய் தாரை வார்த்து சித்தனே எமது இருகண் திறந்த பொழுது நெற்றியில் நெற்றிக்கண் மூன்றாவது கண்ணினை சூட்சமமாக நோக்குபவனே யாம் இக்கண்ணிலிருந்து அகக்கண்ணிலிருந்து புறக்கண் திறந்து கூறும் அற்புத அகத்தியன் ஆசி மொழியிலே யாம் அவ்வப்பொழுது திறக்கும் சிவக்கண்களை கண்டவனே, சிவத்தோடு அகத்தியனை அகத்தியனோடு சிவத்தை கண்டவனே, உள்ளுக்குள் இருவரையும் அமர வைத்து பிரபஞ்ச மகா சபையை கொண்டவனே, ஆசானாய் அமர்ந்தவனே.
சிவாய நமக. நம சிவாய. சிவாய நம.
இச்சபை இனிவரும் காலமெல்லாம் இது போன்று மிடுக்கோடு துடுக்கோடு வருகின்ற சிவன் ஆற்றல் கொண்ட சீடர்களோடு வலம் வரும் என்கின்ற நிலைதனை யாம் சிவம் ஆர்ப்பரித்து ஆரவார ஆசிதனை உமக்களித்து நீர் அமைதி நிலையில் அழைத்திட்டாலும் சிவம் வருவது ஆர்ப்பாட்ட முறைதனிலே என்கின்ற இச்சபையின் நியதியை யாம் சிவம் சிவம் நிலைநிறுத்தி காட்டினல் ஆசிகள் பகிர்ந்து அற்புதமாய் இது போன்ற நிலை இது போன்ற நிலை சச்சங்க நிகழ்வுகளிலே வினை சுமந்து வந்து அமர்ந்தோர் முன் காண்பது இயலாது சித்தனே.
சிவாய நம. சிவாய நம. சிவா.
ஆகவே யாம் சிவம் முழு ஆற்றலையும் நீரும் இல்லாலும் இச்சக சீடனோடு அமர்ந்திருக்கும் ஒரு சில சீடர்கள் நினைவுதனிலே யாம் உள்புகுந்து வந்து ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
சிவாய நமக. சிவாய நமக.
இறை நூல் பகிரப்படும் நிலை, இறை நூல் பகிர்ந்து கொடுக்கப்படும் நிலை விரிவடைந்து கொண்டிருக்கின்றது. எவனொருவன் தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய அகம் பாவ நிலைதனை வேறறுக்கின்றானோ, வேறறுத்துக் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு இந்நூல் படிப்படியாக பகிரப்படும். அது மேலோங்கி நிகழும். இரு சிவசூட்சம நூலோடு, பன்மடங்கான சிவசூட்சம நூலோடு இச்சபை அமர்ந்திருக்கும் சற்சங்க நிகழ்வினை காணும், சற்சங்க நிகழ்வினை காணும் இச்சபையை காண்பார்கள் அனைவரும் என்ற நிலைதனையும் யாம் சிவம் நல்ல ஆசியாய் உமக்கு கொடுத்து எமது ஆயுத வடிவாக அமர்ந்திருக்கும் முப்பெரும் தேவிகளோடு மும்மூர்த்திகளோடு ஒரு ஆயுத நுனியில் இல்லாலும் ஓர் ஆயுத நுனியில் நீயும் மறு ஆயுத நுனியில் இச்சீடனும் அமர்ந்திருந்து அருள்பாலிக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சிவசபை என்றும் அதன் அடியில் இருக்கக்கூடிய அத்துணை அத்துணை உலோகங்களிலும் சீடர்கள் வரிசை கோர்த்து அமர்ந்திருப்பார்கள்.
சிவாய நமக.
அவ்வரிசையிலேயே யாம் தாங்கி நிற்கும் இவ்வாயுதம் என்ற நிலைதனை அகத்தியன் நோடு நாம் சுட்டிக்காட்டி அற்புதமாய் சிவம் நல்லாசிகளை வழங்குகின்றோம்.
சிவாய நமக.
தண்ட தண்ட மாருதத்தில் இருந்து வரும் அற்புதமான அத்தகைய ஆசி மொழிகளும் வினை சார்ந்த மொழிகளும் இனி உத்வேகம் எடுத்து வருகின்ற அற்புத பிரவாகம், அருள் பிரவாகம் பொங்கி வழியும் சபை இச்சபை என்று யாம் சிவம் நல்லாசிகள் வழங்கி வாசி பெருநாள் மோட்சகதி நற்கதி அடைகின்ற பணி தொடங்கி நடந்து கொண்டிருக்கும் இவ்வேளைதனில் சிவம் சிவம் தவத்தில் அமர்கிறோம். சிவத்தோடு சிவசூட்சம நூலும் சித்தனும் தவத்தில் அமர்வான் அகத்திய ஆசியின் பின்னால் என்று யாம் சிவம் நல்லாசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, யாவருக்கும் பெருமகா ஆசிகளை வழங்குகின்றோம். இச்சபை நோக்கி வந்தவனே, இச்சபை என்றால் என்னென்று சித்தனிடம் கேட்டு அறிந்து தெரிந்து புரிந்து அற்புதமான இச்சபையோடு பயணப்பட அகத்தியனிட்ட கட்டளையை நிறைவேற்ற யாமும் ஆவண செய்து அமர்கின்றோம். சிவம் அனைத்து தேவர்களின் ஆற்றலோடு அமர்ந்திருக்கும் அல்லிங்கமானது, அத்தகைய லிங்கமானது இனி வடிவெடுத்து பிரவாகம் எடுத்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை லிங்கங்களின் வடிவங்களையும் தாங்கிய லிங்கமாக உருப்பெறும் ஆற்றலையும் வாசி பெருநாள் முதல் யாம் வழங்குகின்றோம்.
சிவாய நம.
எண்ணிக்கை நிலையில் சீடர்கள் குறைந்த மகா சிவபூஜையாக இருந்த பொழுதும் சூட்சமத்தில் இது பிரபஞ்சத்தை தாண்டிய ஆற்றல் கொண்ட அற்புத பூஜை என்று யாம் உமக்கும் இல்லாளுக்கும் அர்ப்பணிப்போடு சரணாகதியோடு நடக்கின்ற அனைவருக்கும் இச்சபையில் இருந்து சிவம் அருள்பாலித்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தன்.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக.